அழைப்பு பணியாக மாறும். மூன்றாவதாக நான் சொல்ல விரும்புவது, வியாபாரம் செய்வதனுடைய நோக்கம் என்ன? வியாபாரம் எந்த நோக்கத்திற்காக செய்கிறோம்? நம்முடைய உலமாக்கள் வியாபாரத்தை நான்கு வகையாக பிரிக்கிறார்கள். நான்கு வகையான வியாபாரம். முதலாவது என்னன்னு சொன்னா அல் கஸ்புல் வாஜிப், கண்டிப்பாக வியாபாரம், அவசியமான பரந்தான வியாபாரம். பரந்தான வியாபாரம் சொன்னா ஒரு மனிதன் தன்னுடைய மனைவி மக்களுக்காக அத்தியாவசிய தேவைகளுக்காக சம்பாதிப்பது. மனைவி மக்களை பசி பட்டினியில போடாம, அவர்களை ஆடையின்றி நிர்வாணமாக்கிடாம அவர்களுடைய அத்தியாவசிய தேவைகளுக்காக சம்பாதிப்பது, இது ஃபர்து மார்க்கத்தில். இதுக்கு ஒரு மனிதன் கண்டிப்பாக ஐங்கால தொழுகை எப்படி ஃபர்தோ அதே போலதான் மனைவி மக்களுக்கு உணவளிப்பதற்காக சம்பாதிப்பது, இதை மார்க்கம் கட்டாயம் என்று சொல்கிறது. இரண்டாவது வகை சம்பாத்தியம், அதை உலமாக்கள் சொல்லுவாங்க அல் கஸ்புல் முபா. ஒரு மனிதன் தன்னுடைய தேவைக்கு அதிகமாக சம்பாதிக்கிறார், தேவைக்கு அதிகமாக சம்பாதிக்கிறார். ஆனா அதே நேரத்தில் அவரிடம் ஆணவம் கிடையாது, அவரிடத்திலே படவுடாபம் கிடையாது, மார்க்கத்திலே கடமையாக்கப்பட்ட ஜக்காத்தையும் கொடுத்து வருகிறார் என்று சொன்னால் இது அல் கஸ்புல் முபாஹ், மார்க்கத்திலே அனுமதி அளிக்கப்பட்ட வருமானம், அனுமதி அளிக்கப்பட்ட வியாபாரம். மூன்றாவதாக உலமாக்கள் சொல்வாங்க அல் கஸ்புல் மக்ரூ, மார்க்கத்திலே தடுக்கப்பட்ட, மார்க்கம் வெறுக்கக்கூடிய வியாபாரம். மார்க்கம் வெறுக்கிற வியாபாரம் சொன்னா ஒருத்தர் தேவைக்கு அதிகமாக சம்பாதிக்கிறார், அதே நேரத்திலே அவருடைய ஆணவமும் இருக்கிறது, அவர் படவலாபத்திற்காக சம்பாதிக்கிறார், பெருமைக்காக சம்பாதிக்கிறார், கடமையான ஜக்காத்தையும் கொடுப்பது கிடையாது. இது மார்க்கத்திலே வெறுக்கப்பட்ட வியாபாரம் என்று சொன்னார். நான்காவது வியாபாரம் அல் கஸ்புல் முஸ்தஹப், மார்க்கம் முஸ்தஹப் என்று மார்க்கம் விரும்பக்கூடிய வியாபாரம். அந்த வியாபாரம் தான் ஒருவர் தன்னுடைய தேவைக்கு அதிகமாக சம்பாதிக்கிறார் சமூக சேவை செய்வதற்காக, எல்லா மக்களுக்கும் உதவி செய்வதற்காக ஒருவர் சம்பாதிக்கிறார் சொன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வியாபாரியை பற்றி சொன்னாங்க, யார் பிற மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும், பிறருக்கு உதவி செய்ய வேண்டும் என்கிற நோக்கத்திலே வியாபாரம் செய்கிறாரோ நாளை மறுமை நாளிலே அவருடைய முகம் சந்திரன் பிரகாசிப்பது போல பிரகாசிக்கிற நிலையில வரும் என்று சொன்னாங்க.